வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அடுத்த கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம் ரெண்டு தான். நாளைக்கு ஒன்று, 1ஆம் தேதி. இதில் வந்து ரவீந்திரா சிங் அந்த பேர் வந்து இன்றைக்கி பீகாரில் வந்து தேடப்படும் ஒரு பெயராக ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ரவீந்திர சிங் என்ன பண்ணார், இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய இடியை இறக்கியிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் நடந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது வரக்கூடிய தகவல்லாம் ஏற்கனவே, அதாவது சிராக் பாஸ்வான் கட்சியில் வந்து அமைப்பு செயலாளராக இருந்த இந்த ரவீந்திர சிங் அவர் பண்ண வேலை இன்னைக்கு, அதாவது என்னென்னா இதுவரை நடந்த தொகுதியில் 15% இன்றைக்கி வந்து தலித் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் கொண்டு வந்துட்டார். மறைமுகமாக தேஜஸ்வியுடன் பேசினார் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இன்றைக்கி பிஜேபி தலைவர் வைக்கிறாரு. இது வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய அரசியலில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துது. ஏன்னா மீதம் இருக்கக்கூடிய 8 தொகுதிகள்லையும் ரவீந்தர் சிங்கிட்ட பேசி கொஞ்சம் ஆஃப் பண்ண வைங்க அப்படின்னு சிராக் பாஸ்வான்கிட்ட தகவல் சொல்லப்பட்டது. சிராக் பாஸ்வான் அழைத்தும் அவர் போகலை அப்படிங்கிறது தான் இப்போ பெரும்பாலான ஊடகங்கள் வெளியிடக்கூடிய தகவல். சரி, யார் இந்த ரவீந்தர் சிங்? ஏற்கனவே ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்கும்போதே அவங்க பையன் இறந்தார். யார்? ராம்விலாஸ் பாஸ்வான் இறக்கும்போது அவங்க பையனுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தவர் இந்த ரவீந்தர் சிங். அவர் தான் அமைப்பு செயலாளர். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பாஸ்வான் அவர்களை பற்றி, பாஸ்வான் அவர்கள் அப்படி இருக்கும்போது அவர் வந்து சில நடைமுறைகளை கையாண்டார். ஏன்னா அவருக்குன்னு இந்த ஹாஜிப்பூர் உள்ளிட்ட தொகுதிகள்லாம் அவர் கொஞ்சம் வலுவாக வச்சுருந்தார். ஆனால் இன்னைக்கு களம் அப்படி இல்லை. இன்னைக்கு பிஜேபிக்கு வந்த தகவல் என்னென்னா, ஏற்கனவே 40 சீட்டு, போன தடவை 39 ஜெயிக்கிறாங்க. இந்த தடவை இப்போ எல்லாத்தையும் கணக்கெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அவங்க சொல்கிறதெல்லாம் முதல்ல nitishkumar உக்கு தான் கொஞ்சம் போகுங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் பல்டி குமார் என்ன வேணால் சொல்லுங்கள், அதெல்லாம் போகும் இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த 2 பேருக்கும் சேர்த்து 12 தொகுதிகளுக்கு மேலே போகாது. சரி, வரக்கூடிய தொகுதியில் ஒரு 8 தொகுதி வருது, அதற்கான வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறதுனால ஏகப்பட்ட வேலைகளை வந்து பிஜேபி பார்த்துட்டு இருக்கும்போது பெரிய இடி இறக்குற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தலித் கிராமங்களில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு அந்த 22 பேர் நெட்வொர்க் ஒர்க் அவுட் ஆகுது. லேட்டஸ்ட்டாக தகவல், தேஜஸ்வி யாதவ் விட்டா ஒரு டீல் பேசினதாகும். அடுத்து மேலே இந்தியா கூட்டணி வருது, நீங்கள் வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும், அப்போது இவர்கள் ஒரு அமைப்பாக தொடங்க போகிறாங்க, புதிய கட்சி உருவாக போகுது அப்படிங்கிறத லேட்டஸ்ட். ஏற்கனவே 2 கட்சி, இதில் வந்து பராஸ் பாஸ்வானும் கொஞ்சம் உள்ளே இணையிறாரு. ஏன்னா அவருக்கு எதிரிக்கு எதிரி நண்பருங்கிற பொருளில் சிராக் பாஸ்வானை வந்து அடித்து தூக்கணுங்கிறதுல எல்லாரும் ஒரு முழு மனதாக இருக்காங்க. ஹாஜிப்பூர்லேயே சிராக் பாஸ்வான் தோப்பாருங்கிற மாதிரி தான் வரக்கூடிய தகவல். தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து இப்போ நம்ம பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த இடத்துலலாம் சில ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி நம்ம நம்புறது? சமூக ஊடகங்கள்ல 1000 வருங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, மேலே ஜி தான் வருவார் நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் நிகழ்வுகளை பாருங்களேன். தமிழகத்தில் அதாவது ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது 400 என்ன ஆப்கே பார் 400 ஏதோ சொல்கிறாருல்ல, இதில் பிரசாந்த் கிஷோர் எல்லாருமே தமிழ்நாட்டில் பிஜேபி 6 சீட்டு ஜெயிக்குங்கிறாங்க, 4 to 6. நீங்களே கொஞ்சம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் பிஜேபி 6 ஜெயிக்குமா? அண்ணாமலே ஜெயிக்க மாட்டார், இதுலங்க 4 6. இன்னும் குறிப்பாக சொன்னால் அதிமுகவே சந்தேகம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அப்போ இவங்க கருத்து கணிப்பு எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? சரி, ரைட்டு.
திருப்பதியில் கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்குமா? இப்போ நம்ம சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, திருப்பதியில் கண்டிப்பாக பிஜேபி தோக்குது. நிற்கக்கூடியவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு அந்த ஊரில் அவ்வளோ எதிர்ப்பு நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிறதுனால சொல்கிறேன், அங்கே ரிப்போர்ட்டர் நமக்கு இருக்கார், அவரே சொன்னது. இன்னும் குறிப்பாக ராம்விலாஸ் பாஸ்வானை பற்றி நான் சொல்கிறது காரணம், ராம்விலாஸ் பாஸ்வானை தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும், அதனால் சொல்கிறேன். அவர் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கி எப்படி நிலைமையில் இருக்குங்கிறது தான் வருத்தமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த கட்சியை உடைத்ததில் கூட பெரிய பங்கு மோடி அவர்களுக்கு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி தலித் மக்களுக்காக போராடி ஒருத்தர் ராம்விலாஸ் பாஸ்வான் வந்தார். அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுலாம் இருந்தது. அவரும் நிறைய விஷயம்லாம் பண்ணார். அவர் மனைவி நிறையா கொள்ளடிச்சாங்க, நிறைய பிரச்சனை. ஏன்னா ஒரு சமூகத்தை வைத்து நிறையா சம்பாதிக்கிறது எல்லாரும் போல் அவரும் பண்ணார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன சிக்கல்னா, இன்னைக்கு அந்த வாக்குகள் தலித் வாக்குகள் மொத்தமாக போகுது. ஒரு பக்கம் மாயாவதி அங்கே தலித் வாக்குகள் அதெல்லாம் சமாஜ்வாதிக்கு போயிடுச்சு, அந்த வாக்கே இல்லை, ஏன்னா கட்சி அங்கே இல்லை, அதே நிலைமைக்கு இங்கே போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ரவீந்தர் சிங் பண்ணுற வேலை இந்த 8 தொகுதியில் இன்னும் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி களத்தில் நிலவரம் பார்த்தீங்கன்னா நிறையா ஊருக்கு வந்து இவங்க ஓட்டு கேட்க போக முடியல. இதில் கோவம் என்னென்னா, பிஜேபி தலைவர் சொல்கிற மாதிரி, ஏங்க நாங்கள்லாம் இந்த பாரத் மாதா கே ஜே அவங்க சொல்லிட்டு போவாங்கல்ல, அதில் சிராக் பாஸ்வான் ஆளுங்க உள்ளே வரமாட்டுறாங்க. காசு கொடுத்தும் வராத சிராக் பாஸ்வான், அது அவங்க தொகுதியில் மட்டும் அவங்க வேலை செய்கிறாங்க, நம்ம தொகுதின்னு வந்தால் வரமாட்டுறாங்க. தலித்துடைய கிராமத்துக்கு போகல. தேஜஸ்வி யாதவ் இவருக்கும் ஒரு மறைமுக கூட்டணி இருக்குது, கட்சிக்காரங்களே பணம் வாங்கிட்டாங்க ரேஞ்சில் இன்னைக்கு பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கொஞ்சம் அடக்கி வைக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அதெல்லாம் இல்லைங்க, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது சில சில தவறுகள் இருக்கலாம், நாங்களாம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு தலித் வாக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் அதில் இருக்க ஒரு தலைவரை நீங்கள் வந்து அவர் டபுள் கேம் விளையாடுறாரா ட்ரிபிள் கேம் விளையாடுறாருன்னு சொன்னால் இருக்கிற 10 ஓட்டு போயிடும். இது அவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. அவங்க என்ன ஒரே ஒரு யோசனை, ஏற்கனவே துணை முதல்வர் இறந்து பாடியை வச்சுருக்காங்க, 10 தடவை கூப்பிட்டுருக்காங்க nitishkumarஐ, ஃபோனே எடுக்கலையா. என்னங்க ஒரு ஒரு தார்மீக அடிப்படையிலாவது போகணும் இல்லை? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரு கூட்டணி கட்சி ஒரு முதலமைச்சராக இருக்கார், பிஜேபி தயவுல முதலமைச்சராக இருக்கார். பதவி எல்லாருக்கும் முக்கியம், பதவிக்காக பதவி 10 செய்யும், உருள் புரண்டுவாங்க, காலில் விழுவுறது எல்லாம் பதவிக்கு தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலை பிஜேபியில் இருக்கக்கூடிய துணை முதல்வர் இறங்குறாரு, அந்த விழாக்கு நீங்கள் ஊரில் இருந்து போகல, இது வரைக்கும் சரியாக காரணம் சொல்லலை. அதுக்கப்புறம் 2 நாள் லீவ் போட்டீங்க. என்னென்னா நிதிஷ்குமார் இன்னொன்றுங்க, நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி nitishkumar அண்டர்ஸ்டிமேட் பண்ண முடியாது. அவர் இங்கே ஒன்று இருப்பார், அங்கே ஒன்று இருப்பார், அங்கே ஒன்று இருப்பார். அவருடைய ரெக்கார்டு நீங்கள் மோடி சொல்லலாம்ல, நேற்று ஒன்று பேசுவார், இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், அவரே கடவுளும்பார். அது மோடி அவர்கள் ரெக்கார்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெக்கார்டு இருக்கும். இப்போ விஜயகாந்த் அப்படின்னா டக்குன்னு கோவப்படுவாருங்க, நல்ல மனுஷங்க. ஜெயலலிதாமா கோவப்படுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. கலைஞர் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, எதை எதை எப்படி பேசணும்னு தெரியும். சீமான் இளைஞர்களை வந்து பேசிலேயே கட்டு போடுறவருங்க. இப்படியே ஒருத்தரை சொன்ன உடனே அண்ணாமலை அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே புரியாதுங்க, அவர் வேணால் ஒன்று சொல்லுவார், அதுலேயே உறுதியாக இருப்பார். ஆளுநர் ஐயோ வேலைக்காகாத வேறு வேலை பேசுங்க. இப்படி இப்படி ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம ஒன்று சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு nitishkumar அவர்களுக்கு நல்லா தெரியும், மேலே பிஜேபி வந்தாலும் நம்ம காலி, இந்தியா கூட்டணி வந்தாலும் காலி. சரி, பிஜேபிக்கு வந்து நம்மளை காலி பண்ணுறதுக்குள்ளே நம்ம இந்தியா கூட்டணி சேர்த்துட்டோம்னா சேருவாரான்னு கேட்குறீங்கன்னா அதெல்லாம் சேர்ந்துருவார். அதுக்கு அதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, இன்றைக்கெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல வேணாம்னு பார்க்குறோம். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பீகாரில் இப்போ என்ன தான் வரும் நம்ம சொல்லிட்டோம், 12 தாங்க வரும் பொழுது, ஒன்றும் தேராது பொழுது. அப்படியா, சரி ரைட். அடுத்து என்ன, அயோத்தியே காலியா? ஆமாங்க, அயோத்தி, இவங்க அயோத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே வேலைக்கே ஆகாதுங்கிறாங்க. வர ரிப்போர்ட்லாம் பார்த்தா அதாவது தோக்கிறது பரவாயில்ல, பெரிய மார்ஜினில் தோப்பாங்க பொழுது அயோத்தியில். இன்னொரு பக்கம் இப்போ ஐயா மோடி சொல்லியிருக்கார். அதாவது ரொம்ப மோடி அவர்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப எனக்கு ராம் ராம் அப்படின்னு இனிமேல் இந்தியாவில் யாரும் சொல்ல முடியாதான். சொன்னான்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாராம் ராகுல் காந்தி. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன், இது வந்து ஒரு நார்மலான பர்சன். ஆமாம், உண்மையிலே அவர் தான் நார்மலான பர்சன் இல்லை, அவர் தான் கடவுளின் அவதாரம்னு சொல்லிட்டார். நம்ம இன்னும் ராம் ராம்னு சொல்லிட்டா தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அது தொடர்ந்து நம்ம ஒன்று புரியுது, இவர் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டார், என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டார். அதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, ஐயா நீங்கள் பண்ணுறது தப்புன்னு. இன்னொரு செய்தி என்ன, இன்னைக்கு ஆச்சாரியாங்கிற ஒருத்தர் அமெரிக்காவிலிருந்து, அதாவது நம்மளுடைய ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய அங்கே HSS, அங்கே நம்ம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமைப்பு, இது இவங்க ஆர்எஸ்எஸ் கிளை அமைப்பு. அவங்க 1989லேயே வந்து நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டொனேஷன் வாங்கினா வரி இல்லை, அந்த மாதிரி அமெரிக்கா கவர்மெண்ட் இருக்குது. என்னங்க ஆர்எஸ்எஸ்னால் ஆர்எஸ்எஸ்க்கு உலகம் ஃபுல்லாக இருக்குது, தைவான் கீவான் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. சாதாரண இயக்கம் அல்ல ஆர்எஸ்எஸ். லிபரான் கமிட்டியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த கரசேவையின் போது மிகப்பெரிய அளவுக்கு பணம் HSS அங்கேருந்து கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க இங்கே இருக்கிறவங்களுக்கு. அதனால் நம்ம சொல்லுவோம்ல, ஆர்எஸ்எஸ்ஐ அவ்வளவு யாருக்கும் தெரியும், ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் கூட சொல்லுவோம். ஆர்எஸ்எஸ்லாம் மோகன் பகவத்தை ஆச்சாரியா வந்து சந்திச்சிருக்கார் அமெரிக்காவிலேருந்து. ஒரு பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இதை மோடி வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கார். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், மோடிக்கு இப்போ ராகுல் பிரச்சனையா ஆர்எஸ்எஸ் பிரச்சனையா? எத்தனை பக்கம் தான் அவர் யோசிப்பார். இங்கேயும் யோசிக்கிறார். அதான் சொல்லிட்டார், நானே கடவுள் பாப்பா ஏதாவது பேச முடியுங்கிறீங்க இனிமேல் சொல்லிட்டார். இப்போ இந்த தகவலால் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காங்க. இன்னொன்று, தேவேந்திர பட்னாவிஸையும் சந்தேக கண்ணோட பார்க்கணும். ஏன்னா தேவேந்திர பட்னாவிஸ் அவங்க ஆள், டக்குன்னு போனாலும் போயிடுவார். இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே பட்டார்னு ஒரு அடி அடிச்சிட்டார். சூப்பரான மேட்ரு இது. எப்படி வந்து நம்ம கெஜ்ரிவால் சொன்னார்ல, ஐயா மோடி இருக்கட்டும், ஐயா மோடி வந்து வயசு 75 ஆக போகுது, அப்போ வந்து இவர் யார் நம்ம அமித்ஷா வந்து பிரதமர் ஆக போகிறாரா, மோடியே பிரதமர் இல்லை அப்படின்னு சொன்னார்ல. உடனே மோடி என்ன சொல்லியிருக்கணும், அமித்ஷா என்ன சொல்லியிருக்கணும்? அப்போ மோடி வந்து பிரதமர் அவரை நீங்கள் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டிருக்கணும். அந்த இடத்துல டங் மிஸ் பண்ணிட்டார். எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு நல்லா பேச தெரில, நம்மளை பொறுத்த வரைக்கும் மோடிக்கெலாம் பேசவே தெரில. அவர் என்ன சொல்லியிருக்கணும், மோடி அவர்கள் அடுத்த பிரதமருக்கு நீங்கள் எப்படி பிரதமர் ஆக முடியும், அவர் தான் 75 வயசு ஆயிடுச்சே அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்லணும்? அப்போ நாங்கள் தான் பிரதமர், மோடி தான் பிரதமர்னு ஒத்துக்கிறீங்களான்னு அமித்ஷா கேட்கணும். அமித்ஷாக்கு பேச தெரில. அவர் இல்லை இல்லை மோடி தான் பிரதமர். இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை பெரிய பிரச்சனை வரப்போகுது. என்ன பிரச்சனை? உத்தவ் தாக்கரே சொல்கிறார், இவங்க உத்தவ் தாக்கரே சரியான இந்துத்துவா இல்லைங்கிறாங்க. அவர் ஒருபடி மேலே போயிட்டு மோடி வந்துட்டாருன்னா ஆர்எஸ்எஸ்ஸை தடை பண்ணிடுவார்ப்பா, நான் தான் உண்மையான இந்துத்துவான்ட்டார். எப்படி நீங்கள் ராகுல் காந்தி வந்தால் புல்டோசர் வச்சு இடிப்பாங்கன்னு சொல்ல போவ, நீங்கள் என்னங்க சொல்கிறது, நான் தான் மிகப்பெரிய ராம பக்தன்னு இன்றைக்கி பால் தாக்கரே சொன்னது. அதாவது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எங்கெங்க அடிப்பீங்க? ஒரு பக்கம் பால் தாக்கரே உங்ககிட்ட இருந்தவர், அவர் வந்து உங்களை வந்து நீங்கள் இல்லை ராம பக்தர், நான் ராம பக்தர் அப்படிங்கிறார். அவர் ஆரம்பிச்சிட்டார் ஆர்எஸ்எஸ். இன்னொன்று, உத்தவ் தாக்கரே வாயிலிருந்து ஆர்எஸ்எஸ்ஐ மோடி தடை பண்ணுறாருங்கிற வார்த்தை வந்ததுன்னா நாக்பூருக்கும் இங்கேயும் பேசியிருப்பாங்க. நீங்கள் ஆட்டுக்கு பேசுங்க, ஏன்னா உத்தவ் தாக்கரேக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஆர்எஸ்எஸோட ஆசிரியரோட தான் பேசியிருப்பார். அப்போ மோடி என்ன நினைப்பார், என்னடா அது நம்ம வரத்துக்கு விரும்பலை, அப்போ உத்தவ் தாக்கரேவை ஆர்எஸ்எஸ் டெவலப் பண்ணுது. ஏற்கனவே உத்தவ் தாக்கரே வெறியில் இருக்கார், நாளைக்கு மட்டும் இந்தியா கூட்டணி வந்துருச்சு, முதல்ல எனக்கு வந்து மினிஸ்டர் கூட வேணாம், மோடியை தூக்கி உள்ளவே அமித்ஷா தூக்கி ரொம்ப ஆடிட்டாங்க, எங்கள் அப்பா பற்றிலாம் பேசிட்டாங்க, யார் இவங்க? அதான் இவர் சொல்கிறாருல, ஒரு காலத்தில் அத்வானி எங்கள் வீட்டுக்கு வரும்போது வெளியில் நிற்பார் மோடி, ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்காரு. ஐயா பால் தாக்கரே பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்காதவர் தான் மோடி. இன்னைக்கு என்னடான்னா இவர் எந்தோ ராஜகுரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, எங்களை வந்து உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் பையனாக இருக்கீங்களாங்கிற அளவுக்கு விமர்சிக்கிறாரு. உங்களை ரவுண்டு கட்டாக விட மாட்டேன், இவர் விட்டால் சஞ்சய் ராகவாத் விடப்பட்டார் பொழுது. அதாவது ஊர் ஃபுல்லாக சண்டை. ஒரு பக்கம் உத்தவ் தாக்கரே ஒரு வழி பண்ணிடுவாங்கிறார், இந்த பக்கம் கெஜ்ரிவால் எனக்கு எதுவுமே தேவையில்லை, எங்கள் அப்பா அம்மாவை தேவையில்லாம் மோடி விசாரிக்கிறார், அவரை தூக்கி உள்ளே போடணும். மம்தா பானர்ஜி ஐயோ எனக்கு எதுவுமே தேவையில்லை, அவருக்கு ஒரு டஃப் கொடுங்க. ஸ்டாலின் ஐயோ எனக்கு எதுவுமே தேவையில்லை, இங்கே இருக்க ஆளுநரை மாற்றுங்க, இங்கே இருக்கிற அவர் சில பேர் அவரெல்லாம் தூக்கி இப்படி தான் வெளியில் பேசிக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவ்வளவு வெறுப்பை எல்லாத்தையும் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒருத்தர்கிட்ட சண்டை போட எல்லாத்தையும் சண்டை போடுறது, ரொம்ப கேவலமாக பேசுறது, அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக இவர்கள் பேசிய பேச்சில் அச்சில் ஏற முடியாதவை. இன்றைக்கி ஒரு தேர்தல் ஆணையம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க 17C படிவம் வந்து இது பண்ண வேணாம். ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லுது, ஏங்க எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குதுங்க, இப்போ போய் ஏதாவது பண்ணீங்கன்னா பாதிக்கும். உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குது, வேறு என்ன பண்ண முடியும்? ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது 17C பதிவத்தை நீங்கள் பதிவேற்றமே செய்யுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனாலும் உங்களுக்கு வாங்க, நீங்கள் ஒரு ஓட்டு வாங்குறீங்க, இந்தியா கூட்டணி 10, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். மோடியின் செல்வாக்கு 61 60 ஆகிவிட்டது, ராகுலின் 20 25. நம்ம அப்படி இல்லை, ராகுல் இது 60 ஆயிடுச்சு, மோடி இது 10 ஆயிடுச்சு. இப்போ 10 கூட இல்லை, போகிற போக்கெல்லாம் பார்த்தா அவங்க ஜிக்கு மட்டும் இருப்பாங்க ஒரு 5%. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். ஏங்க யாராவது ஒருத்தர் நான் தான் கடவுளோட அவதாரம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைப்பீங்க? நீங்கள் ஒன்றா சொல்லலாம், ஐயோ இந்தி பெல்ட்லாம் அந்த மாதிரி ஆள் இருக்காங்க. ஏங்க இந்தி பெல்ட்டெல்லாம் இருந்தாங்க, அப்படி ஒன்று ஏமாந்த மக்களும் இந்தி மக்கள் இல்லை, ஒரு சிலர் வேணா இருக்கலாம். எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாற்ற முடியாது. மறுபடியும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கான். எப்படி ராஜஸ்தானில் அசோக் கெலாட் வந்தார், அசோக் கெலாட் நல்லது பண்ணுறதுன்னா அங்கே மார்ஜினில் தோத்தாரு, பூபேஷ் சிங் பாதல் எப்படி ஜெயிச்சாரு சொல்லிக்கிட்டே போகலாம். மத்திய பிரதேசத்தில் ஓரளவுக்கு நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. யூபியில் நல்லா இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது தெரியல உங்களுக்கு, எல்லாம் வரவங்கெல்லாம் என்ன ரொம்ப மெத்த படித்தவங்களா வராங்க. அதனால் இன்றைக்கி ஒரு மாயை ஏற்படுத்தியிருக்கிறது. மொத்தமாக பிஜேபி அவுட் ஆக போது ஒவ்வொரு விஷயம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.